அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, உழைக்கும் மக்களே, உலகத்தில் இந்தியாவில் சாதியால் மதத்தால் கணக்கில்லாத தலித்துகள் அன்றாடம் படுகொலை செய்யப்படுகிறார்கள். பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள். குழந்தைகள் பாலியல் செய்து துன்புறுத்தப்படுகிறார்கள். ஆனால் நம்மை ஆளுகின்ற கட்சிகளோ நம்மை பாதுகாக்கும் நோக்கத்தில் இல்லை. அவர்களுக்கு பணம், பதவி, சுகம் இவற்றை தவிர நம்மீது எந்த கருணையும் அவர்களுக்கு இல்லை. குறிப்பாக வேங்கைவயல் இன்றைக்கு நம் மீது சுமத்தப்பட்டிருக்கிற மிக பெரும் பழி, அவற்றையெல்லாம் களைவதற்கு நாம் அரசியல் சக்தியாய் நிமிர்வோம். அந்த படுகொலைகளை குறித்து நான் ஒரு வரலாற்று பாடலை எழுதி பாடுகிறேன். பாடலை கேளுங்கள். அதிமுக திமுக அம்மணக்குஞ்சி பா ஜ க, அதிமுக திமுக அம்மணக்குஞ்சி பா ஜ க, ஆதி தமிழர் சொந்தங்களை அழிக்க நினைக்கும் பாமக, ஆதி தமிழர் சொந்தங்களை அழிக்க நினைக்கும் பாமக, அதிமுக திமுக அம்மணக்குஞ்சி பா ஜ க. ஓட்டு போட்டோம் ஓட்டு போட்டோம் காலம் புல்லா அழுகிறோம், எங்க கண்ணீரை துடைக்க யாரும் இல்லைங்க. எந்த தேர்தல் வந்தோம் சாதி கொடுமை குறையலிங்க, எந்த தேர்தல் வந்தோம் சாதி கொடுமை குறையலிங்க. அதிமுக திமுக அம்மணக்குஞ்சி பா ஜ க. படிச்சாலும் வெட்டுறான், கபடி ஆடுனாலும் குத்துறான், புல்லட் வண்டியில போனாலும் வழி மறைச்சி தாக்குறான். சொத்து சுகம் வேணுமுன்னு உழைச்சி காசை சேர்த்தோம், சொத்து சுகம் வேணுமுன்னு உழைச்சி காசை சேர்த்தோம். தர்மபுரி கொண்டம்பட்டி நத்தம் சரிய தீக்குறையா பார்த்தோம், தர்மபுரி கொண்டம்பட்டி நத்தம் சரிய தீக்குறையா பார்த்தோம். அதிமுக திமுக அம்மணக்குஞ்சி பா ஜ க. அம்பேத்கர் சட்டத்திலே அரசியல் உரிமை பெற்றோம், ஆதிக்க சாதிகளால் தேசிய கொடியை ஏற்ற மறுக்கப்பட்டோம். அம்பேத்கர் சட்டத்திலே அரசியல் உரிமை பெற்றோம், ஆதிக்க சாதிகளால் தேசிய கொடியை ஏற்ற மறுக்கப்பட்டோம். சொந்த சாதி பெருமை பேசி சுடுகாடு இல்லைங்க, செத்தா ஒன்னா புதைப்பானா கேட்டுத்தான் சொல்லுங்க. செத்தா ஒன்னா புதைப்பானா கேட்டுத்தான் சொல்லுங்க. அதிமுக திமுக அம்மணக்குஞ்சி பா ஜ க ஆதி தமிழர் சொந்தங்களை அழிக்க நினைக்கும் பாமக. சாராய கடை திறந்து சரி தாலி எல்லாம் அறுத்தான். சம்மந்தின்னு வசனம் பேசி எங்க குடிசையெல்லாம் எரிச்சான். சாராய கடை திறந்து சரி தாலி எல்லாம் அறுத்தான். சம்மந்தின்னு வசனம் பேசி எங்க குடிசையெல்லாம் எரிச்சான். ஒன்ன ரெண்டா சாகடிச்சான், எங்களை ஒன்ன ரெண்டா சாகடிச்சான். எங்களை ஒன்று சேர விடாமத்தான் நோகடிச்சான். எங்களை ஒன்று சேர விடாமத்தான் நோகடிச்சான். அதிமுக திமுக மனக்குஞ்சி பாஜக. அரசியல் கட்சிகளை நம்பாதீங்க, அம்பேத்கர் சொன்னதை மக்களே கேளுங்க. அரசியல் கட்சிகளை நம்பாதீங்க, அம்பேத்கர் சொன்னதை போல் மக்களே ஓரணியில் திரளுங்க. பண்பாட்டு களம் அமைத்து போராடுங்க, பண்பாட்டு களம் அமைத்து போராடுங்க. பண்டிதர் சொன்ன தத்துவத்தில் அரசியலை முன்னெடுங்க. பண்டிதர் சொன்ன தத்துவத்தில் அரசியலை முன்னெடுங்க. அதிமுக திமுக மனக்குஞ்சி பாஜக ஆதி தமிழர் சொந்தங்களை அழிக்க நினைக்கும் பாமக, அழிக்க நினைக்கும் பாமக. அதிமுக திமுக மனக்குஞ்சி பாஜக ஆதி தமிழர் சொந்தங்களை அழிக்க நினைக்கும் பாமக, அழிக்க நினைக்கும் பாமக, அழிக்க நினைக்கும் பாமக. நன்றி.